பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சர்ச்சையாகி இருக்கக்கூடிய நடிகர் விஜயுடைய பேச்சு, அதுவும் சங்கிகளுக்கு சாதகமா இவருடைய குரல் ஒலிக்குதே அப்படின்னு சொல்லி தான் இந்த பேச்சு இன்னைக்கு பெரிய அளவுல சர்ச்சையா மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த பேச்சை கேளுங்களேன்.
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு. அதனால் இப்போவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க.
தவெக கட்சி சார்பில் டென்த்து பிளஸ் டூல அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி மகாபலிபுரத்தில் நடந்தது. அந்த நிகழ்ச்சியில தான் விஜயோட அந்த பேச்சு சர்ச்சையா இருக்கு. அந்த நிகழ்ச்சியை பார்த்தோம்னா பள்ளி மாணவர்கள் கிட்ட பேசுறோம், அவங்களுக்கு கல்வி ரீதியான ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும், இன்னும் நீங்க கல்வியில மிகப்பெரிய அளவுல தேர்ச்சி பெற்று வரணும், எக்காரணத்துக்கு கொண்டு கல்வியை விட்டுறக்கூடாது, இப்படி அவங்களுக்கு கல்வி சம்பந்தமான ஒரு மோட்டிவேஷன் பேச வேண்டிய ஒரு இடம். ஆனா இந்த பேச்சில் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க இவர் தனக்கான பிரச்சார மேடை ஏதாவது பயன்படுத்திக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய யாருமே நடிகர் விஜயோடைய அரசியல் இன்னைக்கு ஆதரிக்கல. ஏன்னா இவரோட அரசியல் வெறும் அறிக்கைகளை கொண்டு அரசியலா இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இவருக்கு ஆதரவு நிற்கக்கூடிய, இவருக்கு சப்போர்ட் பண்றது யாருன்னா எல்லாம் சின்ன சின்ன பசங்க, ஒரு பத்தாவது படிக்கிற பசங்க, பிளஸ் டூ படிக்கிற பசங்க, அல்லது முதல் தலைமுறையா ஓட்டு போடக்கூடிய பசங்க, இவங்க தான் இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவா நிக்கிறாங்க. ஏன்னா இத்தனை நாள் நாங்க தளபதி தளபதினு கொண்டாடணும், அவர் ஸ்கிரீன்ல பார்த்தா விசில் அடிச்சோம், அவர் கட் அவுட்டுக்கு மாலை போட்டு பால் ஊத்தணும், அந்த பசங்க தான் இவருக்கு இன்னைக்கு ஆதரவா இருக்கிறதால இப்ப இந்த பசங்கள்ட்ட தன்னோட பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. நீங்க தான் போய் உங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லணும், லஞ்சம் ஓட்டுக்கு பணம் கொடுக்காதவங்களுக்கு நீங்க ஓட்டு போடணும்னு நீங்க சொல்லணும், அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பசங்களை கிட்டத்தட்ட ஒரு மூளைச்சலவை மாதிரி நீங்க போய் உங்க அப்பா அம்மாட்ட சொல்லணும், யாருக்கு ஓட்டு போடணும் நீங்க தான் அப்பா அம்மாட்ட சொல்லணும்னு இந்த பசங்க போய் வீட்டுல போய் சொல்லுவாங்க, அது மூலியமா நமக்கு ஓட்டு கிடைச்சிடும் சொல்லி அந்த இடத்தையுமே தனக்கான பிரச்சாரமா தான் அங்க விஜய் மாத்தினாரு. அதுலயும் விருது வாங்க வந்த பசங்க கூட சில பேரண்ட்ஸ் அவங்க வந்து ஒரு மாதிரி இவர் உண்மை யாருமே இளைய தளபதியெல்லாம் சொல்லக்கூடாது, இளைய காமராசர் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமான பில்டப்லாம் அந்த இடத்துல நடந்தது. அங்கதான் விஜய் இந்த மாதிரி பேசுறாரு, நீட்டு மட்டும் உலகம் கிடையாது, நீட்டு மட்டுமே கல்வி கிடையாது, ஒரே துறையில உங்களோட புத்தியை நீங்க ஒரே துறையில போட்டு சுருக்கிக்காதீங்க, நீட்டை தாண்டியும் உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆனா இதே விஜய் இவர் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி இவருடைய சினிமாவுடைய ஆடியோ லான்ச்ல ஒரு விஷயம் சிரமமா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதையும் நீங்க சாதிக்கணும்னு சொல்லி இதே விஜய் தான் பேசினாரு.
நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்லை நண்பா. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம் எல்லாம் பெருசா யோசிங்க, பெருசா கனவு காணுங்க, பெருசா திங்க் பண்ணுங்க. அதையெல்லாம் யாரும் தவறுன்னு சொல்லவே முடியாது. ஆசைகள் இருக்கும், கனவுகள், இதுல என்ன தவறுகள்?
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே?
என்னடா சொல்ற?
இங்க விஜயோட பேச்சு ஏன் சர்ச்சையாச்சு அப்படின்னா, நீட்டு மட்டுமே உலகம் கிடையாது, நீட்டை தாண்டியும் உலகம் இருக்குது, அதுலதான் அவ்வளோ கிரிட்டிக்கலா இருக்குது, அதை விட்டு நம்ம வேற படி படிக்கலாமே, இதுலயே உங்களோட புத்தியை போட்டு அடைச்சிக்க வேணாம் இப்படி எல்லாம் சொல்லும் போது ஏன் இது சர்ச்சையாகுது அப்படின்னா, இதே வாசகங்களை இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பேசுனாங்க, அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அது யாரெல்லாம் பேசுனாங்கன்றதே பாருங்க.
Not end of life, not end of your career, not end of your future. I think in this, all of us will have to speak with the same voice.
ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான் சீமான், போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும். எல்லா பையனும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். சரி, எல்லா பையனும் டாக்டர் ஆயிரு, சோத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு படுத்துருவியாடா.
பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு.
அப்போ ஒரு இடத்துல ஒரு அடக்குமுறை நடக்குது அப்படின்னா அந்த அடக்குமுறைக்கு எதிராக நம்ம பேச வேண்டியதுதான் முக்கியம். உன்னை எவ்வளவுதான் நீ கல்வியில படிக்க கூடாது, இப்படிதான் உன்னுடைய முன்னோர்களை தடுத்தாங்க, நீ தாழ்த்தப்பட்டவன், நீ எல்லாம் படிக்கவே கூடாது, படிக்கிறத காது கொடுத்து கூட கேட்க கூடாது, காது கொடுத்து அந்த கல்வியை நீ கேட்டா உன் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்தணும்னு சொல்லி இந்த அளவுக்கெல்லாம் உன்னை அடிமைப்படுத்தி சாதி ரீதியா பிரிக்க வச்சப்பட்டிருந்தாங்க. அப்ப அந்த காலத்துல இது மாதிரியான நபர்கள் இருந்தா என்ன சொல்லுவாங்க, அதான் நம்ம வந்து படிப்பு மட்டும்தான் உலகம் கிடையாது, படிப்பை தாண்டியும் உலகம் இருக்குது, அவன் தான் காதுல ஏ ஈயத்த காய்ச்சி ஊத்துறானே, நம்ம அதை தாண்டி உலகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு அரசியல் கிடையாது. அங்க மக்களுக்கான அரசியல் என்னன்னா, அங்க இந்த மாதிரி காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துவோம் அப்படின்னு சொன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும். ஏன் அவனும் சக மனுஷன் தானே, அவன் படிச்சா உனக்கு என்ன எரியுது அப்படின்னு சொல்லி அதுல அந்த மக்களுக்கான கல்விக்கான என்ன வழியோ, அந்த அடக்குமுறைக்கு எதிராக எங்க நிக்கணுமோ அதை பேசுறதுதான் அரசியலை தவிர அது மட்டுமே உலகம் கிடையாது, அங்கேயே சுருன்ற வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா இன்னைக்கு நீட்ல நீட்டுங்கிறதே ஒரு தீட்டு, ஏழை மாணவர்கள் அவங்க கல்வி ரீதியாக முன்னேறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஏழைகளுக்கு எதிராக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக கொண்டு வந்த தீட்டு தான் இந்த நீட்டு. இப்ப இந்த நீட்டுக்கு எதிராக ஒரு அரசியல் ரீதியா எப்படி குரல் கொடுக்க வேண்டியது முக்கியமோ, நீட்டே எங்களுக்கு தேவையில்ல, கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நீட்டுக்கு எதிராக போராட வேண்டியது எவ்வளவு முக்கியமோ, அதே நேரத்தில் நீங்க நீட்டு வழியா தான் மருத்துவக் கல்லூரி படிக்க முடியும், மருத்துவ படிப்பு படிக்க முடியும் அப்படின்னு இருக்கும்போது நம்ம பிள்ளைங்களை அதுக்கு தயார்படுத்த வேண்டியது முக்கியம். இந்த மாதிரி உன்னை நோக்கி பல தடைகள் வரும், உன்னோட முன்னோர்களுக்கு இதோட பெரிய தடைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் தாண்டி தான் இந்த tamilnadu டில் நம்ம சாதனை படைச்சிட்டு இருக்கோம். அதனால இதே நீங்க படிக்கணும், இன்னும் துணிஞ்சு படிங்க. இதுல நீங்க வந்து இதுலயே நினைச்சு தற்கொலை அளவுக்கு போயிடாதீங்க. அந்த பிள்ளைகளுக்கு தைரியமா சொல்லணும். அதே நேரத்தில் இந்த படிப்பை கண்டு பயந்துராதீங்க, நம்மளால எதை சாதிக்க முடியாது எதுவும் கிடையாது, நம்மளும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு பக்குவத்தை சொல்லி கொடுக்க வேண்டியதான் முக்கியமே தவிர அதை விட்டுட்டு நீட்டே தேவையில்லை, நீட்டு நீட்டு மட்டும் உலகம் கிடையாது, நீட்டை தாண்டியும் உலகம் இருக்கு, இப்படியாப்பட்ட வாசகங்கள் அந்த பிள்ளைகளை இனிமே எதுக்கு நீட்டு தான் இவ்வளவு கஷ்டமா இருக்கே, நமக்கு மருத்துவமே தேவையில்லை அப்படின்னு அந்த மருத்துவ படிப்பை விட்டு போறதுக்கு தான் வழிவகுக்கும். இல்ல இன்னைக்கு நீட்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க, இப்போ நாளைக்கு இன்ஜினியரிங் எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வராங்க, அப்ப என்ன சொல்லுவீங்க? இன்ஜினியரிங் மட்டுமே உலகம் கிடையாது, இன்ஜினியரிங் தாண்டியும் உலகம் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்ப அந்த பிள்ளைகளை நம்ம தயார்படுத்த வேண்டியதுதான் முக்கியம். இன்னைக்கு நீட்டு இவ்வளவு டஃபா இருந்தாலும் ஏழை மாணவர்கள் படிக்க கூடாதுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டாலும் அதுக்கு எதிராக நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு தாண்டி வந்துட்டாங்க. ஆரம்ப காலத்துல அதுக்கு எதிராக பெரிய டஃபா இருந்தது, சில மாணவர்கள் அவங்களுடைய கனவு பாழாகி போனதால தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாங்க.
இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அதுக்கு தயாராகிட்டாங்க. இன்னைக்கு தான் படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மருத்துவ கல்லூரியில நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைகளோட சேர்க்கை இன்னைக்கு அதிகமாகுது. அந்த அளவுக்கு நீட்டுக்கு மக பிள்ளைங்க தயாராகிட்டாங்க. அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான அறிவுரைகளை சொல்லணுமே தவிர அவங்கள இன்னமும் முடக்கி இதுல பயங்காட்டக்கூடிய அளவுக்கு சொல்றதுங்கிறது இது ஒரு தவறான காரியம். இந்த வார்த்தைகளை இதுக்கு முன்னாடி பாஜகவை சேர்ந்தவங்களும் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியதான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இதுல இது மட்டும் தான் படிப்பு இல்ல, எல்லாரும் மருத்துவர் ஆயிட்டா அப்புறம் யார் தான் நோயாளியா இருக்கிறது, ஏன் எல்லாருமே மருத்துவமே படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவனை மருத்துவத்தை நோக்கி வரக்கூடாது, உயர் படிப்பை நோக்கி வரக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் வந்து சங்கிகளுடைய அரசியல் சித்தாந்தம். தாழ்த்தப்பட்டவங்க பெரிய படிப்புல படிக்கவே கூடாதுன்ற இது சங்கிகளுடைய சித்தாந்தம். அதுக்கு ஆதரவா விஜயோட பேச்சு அமையுது அப்படிங்கறதாலதான் இன்னைக்கு விஜய்க்கு எதிராக மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு உருவாயிருக்குது. ஏன்னா இன்னைக்கு விஸ்வகர்மா ஒன்றிய அரசு சார்பில் இன்னைக்கு ஒரு படிப்பு கொண்டு வந்தாச்சு, விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம். உங்க அப்பா என்ன தொழில் செஞ்சாரோ அதே தொழிலை நீ எடுத்தா உனக்கு பல ரீதியான சலுகைகள் கிடைக்கும். அந்த தொழில் கத்துக்கிற வரைக்கும் உனக்கு சம்பளம் கிடைக்கும், தொழில் கத்துக்கிறதுக்கான ஊக்கத்தொகை உனக்கு கிடைக்கும், அந்த தொழில் கத்துக் கொடுக்கறதுக்கான பயிற்சிகள் கிடைக்கும்னு சொல்லி இந்த குலக்கல்வி ரீதியா நீ படிச்சு பெரிய படிப்புலாம் வர தேவையில்ல. உங்க அப்பா செருப்பு தைச்சாரு, நீ செருப்பு தைச்சு போ, உங்க அப்பா டெய்லரா இருந்தா நீ டெய்லரா இருந்து போ, உனக்கு தான் எவ்வளவு சலுகைகள் இருக்குன்னு சொல்லி அந்த குலக்கல்வியை நோக்கி மக்களை தள்ளுறதுக்காக இங்க பல திட்டங்கள் நடக்கும்போது நம்ம தான் இந்த பிள்ளைகளுக்கு கல்வியோட முக்கியத்துவத்தை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டியா மாதிரியான பல பேர் இன்னைக்கு மேடைகள்ல பேசும்போது அது நம்ம சொந்தமா தொழில் தொடங்கிட்டு போயிடணும், படிப்பு படிப்போட இந்த மாதிரி இப்படியாப்பட்ட க வசனங்கள் பேசக்கூடிய நேரத்துல படிப்பு தான் முக்கியம், கல்வி தான் நமக்கான ஆயுதம், அம்பேத்கர் அந்த ஆயுதத்தை எதிர்த்து தான் இந்தியாவை சீர்திருத்தினாரு அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்க வேண்டியது இன்னைக்கு காலத்தோட கட்டாயம். அப்படிதான் நம்ம பார்த்தோம்னா நீயா நானா நிகழ்ச்சியில கூட நம்ம பார்த்திருப்போம். ஒரு மாணவி, அந்த மாணவி வந்து டென்த்ல பிளஸ் டூல நல்ல மார்க் வாங்கின ஒரு மாணவி. ஆனா அந்த மாணவி அடுத்து நீட்னால பெரிய அளவுல அவங்க தடைப்பட்டாங்க, நின்றாங்க. அவங்களுக்கு நீட்டு படிக்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுல சிரமப்பட்டாங்க. ஏன்னா அவங்க குடும்பம் ஒரு பீடி சுத்தி தொழில் செய்யக்கூடிய ஒரு குடும்பம், அவ்வளோ ஏழ்மையான, அவங்க அம்மா வாரத்துக்கு முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அளவுல இருக்க குடும்பம். ஆனா அந்த பொண்ணு அதை எதிர்த்து போராடினா, போராடி படிச்சு நல்ல முறையில படிச்சு இன்னைக்கு அந்த பிள்ளை ஒரு டாக்டரா வந்து நிக்குது. அப்ப அதுக்கு எதிராக போராடதான் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணுமே தவிர அந்த பிள்ளைகளை ஒரு பயந்தாங்குழிகளா ஒரு கோழைகளா உருவாக்குறதுங்கிறது இது சுத்தமா ஒரு தற்குறித்தனமான செயல். சரி, இப்ப நடிகர் விஜய் இப்படி பேசுறதுக்கு பிறகு விஜய்க்கு இந்த பேச்சுக்கு பெரிய அளவுல எதிர்ப்புகள் உருவாகுது. விஜய் பேசுன இந்த முறை தப்பான ஒரு பேச்சு, மாணவர்கள் தற்கொலை செஞ்சா அந்த தற்கொலைக்கு எதிராக நம்ம பேசணுமே தவிர அந்த படிப்பை விட்டுட்டே போற அளவுக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லி எதிர்ப்புகள் உருவாகிற நேரத்துல இந்த நேரத்துல அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறலாம் யாருன்னு பார்த்தோம்னா கிருஷ்ணசாமி வந்து ஆதரவு கொடுக்குறாரு. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் வந்து முழுக்க முழுக்க பாஜகவோட ஒரு அடியாள் மாதிரி இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாரு. நீட்டுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு செயல்பட்டு இருக்கிறாரு. அவரு தான் இன்னைக்கு வந்து விஜய்க்கு ஆதரவா, விஜய் ரொம்ப சரியான கருத்து பேசிட்டு இருக்காரு, இதை தான் நாங்கள் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம், பாஜகவும் பாஜக கூட்டணியில் இருக்க நாங்களும் ரொம்ப நாளா இதை தான் பேசிட்டு இருக்கோம், அதே கருத்தை இன்னைக்கு விஜய் பேசுறாரு, விஜய்க்கு எங்களுடைய முழுமையான ஆதரவுன்னு சொல்லி இந்த மாதிரியான நபர்கள் இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப இது மாதிரியான சர்ச்சைகள் நடக்கக்கூடிய நேரத்துல தான் தாவேக்காவுடைய ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு வீடியோ ஒரு வீடியோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது. அதை இந்த இந்த இதே மாணவர்களுடைய நிகழ்ச்சி நடந்து முடிச்சுட்டு ஆதவ் அர்ஜுனாவும் Bussy Anand இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
வரக்கூடிய நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ aadhav arjuna அண்ணாமலையை பத்தியும் எடப்பாடி பழனிசாமியை பத்தியும் ரொம்ப மரியாதை இல்லாம உரிமையான வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு வீடியோ யாரோ வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியா அப்லோட் பண்ணிட்டாங்க. இதுவுமே இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு சர்ச்சையா மாறி போய் நிக்குது. aadhav arjuna அதில் நடந்து வரும்போது சொல்றாரு, இந்த அண்ணாமலை இருந்த வரைக்கும் மாச்சும் பரவாயில்ல, யாரோ பத்து பேர் இருபது பேர் வச்சுட்டு கட்சியை நடத்தினாரு, ஒரு பதினெட்டு சதவீதமாச்சும் ஓட்டு வாங்கியிருப்பாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து ஒரு பையன் கூட கூட்டணிக்கு வரமாட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு பையன் கூட கூட்டணிக்கு வரமாட்டான்னு சொல்லி கூட்டணி கட்சிகளே மரியாதை இல்லாம பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமியோட பேரை சொல்லும் போது இவன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அவன் இவன் சொல்லி ஒருமையில பேசக்கூடிய ஒரு இடத்துல aadhav arjuna இருக்கிறாரு. அப்ப அந்த aadhav arjunaவை பொறுத்த வரைக்கும் அவர் மேல ஆரம்பத்துல இருந்தே ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கும்போது கூட விடுதலை சிறுத்தைகள் தனியா வந்து களம் காணணும், நமக்கு பவர் இருக்கு, நம்ம தனியா வந்துடணும், திமுக விட்டு பிரிஞ்சு வந்துடணும் பிரிஞ்சு வந்துடணும்னு சொல்லி, அதாவது இந்த திமுகவுடைய கூட்டணி இந்திய கூட்டணி இவங்களை வந்து ஒரு பலம் இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட செயல்பாடுகள் பார்க்கப்பட்டது. இன்னைக்கு விஜய் வந்ததுக்கு பிறகு விஜய் கூட யாருமே கூட்டணிக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் அவரோட செயல்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி மரியாதை இல்லாம பேசுறது மூலியமா இவங்க கண்டிப்பா கூட்டணி சேர்ந்துட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்க விடுதலை சிறுத்தைகளை பிளான் பண்ண வந்தாரு. ஆனா இங்க விடுதலை சிறுத்தைகள் பத்தி விட்டுட்டாங்க. இப்ப தாவேக்காவே ஒட்டுமொத்தமா காலி பண்ற மாதிரி இவரோட செயல்பாடுகள் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு சோசியல் மீடியாவில பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கு. அப்ப இது மாதிரி ஒரு புரிதலே இல்லாம வெறும் அறிக்கைகளை மட்டும் விட்டு கட்டி கட்சி நடத்துறாங்க, வேற களத்துலன்னு பார்க்கும்போது ஒரு புரிதல் கூட இல்லாம இந்த கட்சியில இருக்கிறதால தான் இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் ராஜினாமா செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு நிலைமைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் அந்த கட்சியில ஒரு நல்ல பேச்சாளர்னு பார்த்தோம்னா வைஷ்ணவின்னு ஒரு சின்ன பொண்ணு, ரொம்ப சின்ன வயசு தான் அவங்களுக்கு, ஆனா ரொம்ப முதிர்ச்சி அவங்களோட பேச்சுகள் இருந்தது பார்க்க முடிஞ்சது. கோயம்புத்தூர் கோயம்புத்தூரை சேர்ந்த ஒருத்தவங்க, அவங்க அந்த கட்சியில போய் சேர்ந்தாங்க, கொஞ்ச நாள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்க பெண்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படுறதில்ல, பெண்களை மதிக்கப்படுறதே கிடையாது, அவங்கள முன்னிலைப்படுத்தப்படுறதே கிடையாது அப்படின்னு அந்த கட்சியை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அங்கிருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்து இப்போ அவங்க திமுக ஜாயின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ ஒருத்தர் அங்கிருந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு, தாவேக்காவுடைய ஒன்றிய செயலாளர் நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஜெகபர்தீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவருமே அதை இப்ப தாவேக்கால ராஜினாமா பண்ணிட்டு திமுகவுக்கு வந்து சேர்றாரு. இவரு அங்க ராஜினாமா பண்றதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னும் போது, இவங்க வந்து வெறும் செலவு பண்ண சொல்லிட்டே இருக்காங்க, செலவு பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த கட்சியில எந்த ஒரு பிரதிநிதித்துவமோ ஒரு முக்கியத்துவமோ கொடுக்கப்படுறதே கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு ஜெகபர்தீனோ இப்ப அந்த கட்சியை விட்டு ராஜினாமா செஞ்சுட்டு திமுக வந்து இணைஞ்சிருக்கிறாரு. அப்ப இப்படி பல வேறு சர்ச்சைகள், எங்க மேடையில பேசுறதுக்கான, அதாவது ஸ்கிரிப்ட் எழுதி பேசுறாங்க, பாதியை மறந்து பிடிச்சிடுறாங்க, மீதி பேச வந்தாலும் இது மாதிரியான சர்ச்சைகளை மாட்டிக்கிறாங்க. ரெண்டு பேர் நடந்து வரும்போது பேசினாலும் அங்கேயும் ஏடாகூடமா பேசி ஏதாவது மாட்டிடுறாங்க. மீதி இருக்கவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா கட்சியை விட்டு காலி பண்ற நிலையில தேர்தல் வரைக்குமாச்சும் இவங்க தாக்கு பிடிப்பாங்களா அப்படின்றதான் இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு கேள்வியா மாறி இருக்கு. இவங்களுடைய செயல்பாடுகளை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.